அனைவருக்கும் வணக்கம். நான் astrologer shitham selvaraaj. இன்னைக்கு இந்த ஜோதிட பதிவுல அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நிலையான அன்பு, நீடிச்சு இருக்கக்கூடிய அன்பு யாருக்கெல்லாம் கிடைக்காது, அதுக்கான ஜோதிட விதிமுறை சில விஷயங்கள் மட்டும் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா, அன்பு அப்படின்றது மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழக்கூடிய ஒரு விஷயம். ஆனா மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாம வாழ்ந்தா நம்ம நிம்மதி போயிடும். மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா மென்டல் ஆயிருவோம். அதனால மற்றவங்க அவங்க வாழ்க்கையை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழட்டும், நாம நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அப்பதான் நாம சந்தோஷமா இருக்க முடியும். இப்போ எவ்வளவுதான் அன்பு கொடுத்தாலும் சரி, நிலையா நீடிச்சு இல்லாத அன்பு யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன் ஒரு ஜாதகத்துல கெட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், ரொம்ப பலகீனமாயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிலையான அன்பு கிடைக்காது. அடுத்தது பாத்தீங்கன்னா கேது சனி இணைவு ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருந்தாலும் சரி அல்லது பலமா சம்பந்தப்பட்டாலும் சரி, எதிர்பார்க்கக்கூடிய அன்பு நீடிச்சு இருக்காது. அடுத்தது ஏழாம் அதிபதி ஏழாம் பாவகம், பாபகிரக சம்பந்தம் பலமா இருக்கிறது, சூரியன் சனி செவ்வாய் ராகு கேது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழுல லக்னத்துக்கு ஒன்னு ஏழுல ராகு கேது இருக்கிறது, ராகு அல்லது கேது ஒன்னு ஏழுல இருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய அன்புன்றது கிடைக்காது. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? அன்பு கொடுக்கறதோட நிறுத்திக்கணும், எதிர்பார்க்க கூடாது. கடமையை செய், பலனை எதிர்பாராது. அதனால இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அன்பு கொடுங்க எவ்வளவு வேணாலும், ஆனால் ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட இருந்து அன்புன்றதை எதிர்பார்க்காதீங்க. இது ஒண்ணுதான் இதுக்கு தீர்வு. இதை பத்தின முழுமையான வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம், போய் பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.